அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் பத்தாம் நாள், தேய்பிறை தசமி திதி இரவு பத்து இருபத்தொன்பது மணி வரை, பிறகு ஏகாதசி. சித்திரை நட்சத்திரம் பகல் மூன்று இருபத்தி ரெண்டு மணி வரை, பிறகு சுவாதி. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஒன்பது பதினஞ்சு தொடக்கம் பத்து பதினஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு தொடக்கம் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கிறிஸ்துமஸ் பண்டிகை ஈவினிங். முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பிறந்த தினம். மூத்தறிஞர் ராஜாஜி நினைவு தினம். சார்லி சப்ளின் நினைவு தினம். இன்றைய நன்னாளில் தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, புதிய நீர் ஆதாரங்கள் அமைக்க, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட குடும்ப ஒற்றுமை மேம்படும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.